Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தொன்றாம் வசனம். கர்த்தரிடத்தில் அன்புகூருகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள். நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தொன்றாம் வசனம். தெபொராளும் பாராக்கும் கர்த்தரிடத்தில் அன்புகூருகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள் என்றும், கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களை கர்த்தர் தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாகவும் உயர்த்தி வைத்ததை பற்றியும், அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்ததை வைத்தும், அந்நாட்களில் தேசம் அமைதியாக இருந்ததை குறித்தும் சொன்னார்கள். கர்த்தர் தாம் வாக்கு கொடுத்த கானான் தேசத்திற்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வருவதற்காக மோசேயை தெரிந்தெடுத்தார். மோசே இறந்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை யோசுவா வழி நடத்தி சென்றார். அவர்களுக்கு பின்பு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்த ஒத்னியேல், ஏகூத், தெபொராள், பாராக் ஆகியோரை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நியாயாதிபதியாக வைத்தார். தேவன் நியாயாதிபதி, தவறுகளை தண்டிக்கிறவர். ஆனால் அவர் அன்பும் மனதுருக்கமும் உள்ளவராய் இருக்கிறபடியால் மனம் திரும்புகிறவர்களை மன்னிக்கிறவர். எனவே தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்கள் தன்னுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபோது தனக்கு பிரியமானதை செய்து தம்மேல் அன்பு கொண்டவர்களை உதிக்கிற சூரியனைப் போல நியாயாதிபதிகளாக எழுப்பி தன்னுடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்க வைத்தார். லபித்தோத்தின் மனைவியாகிய தெபொராளை தீர்க்கதரிசியாகவும் தன்னுடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் வைத்தார். தெபொராள் என்ற ஒரு பெண்ணை கொண்டு பாராக் மூலம் கானானியரிடமிருந்து தன்னுடைய ஜனங்களாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விடுதலையை கொடுத்தார். தெபொராள் பாராக்கை அழைத்து, சிசராவை கர்த்தர் உன் கையில் ஒப்பு கொடுப்பார், நீ போ என்றபோது பாராக், நீ என்னோட வந்தால் போவேன், நீ என்னோட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். உடனே தெபொராள், கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி பாராக்கோட யுத்தத்துக்கு போனாள். கர்த்தர் சிசராவை இவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். எனவே தெபொராளும் பாராக்கும் கர்த்தரை துதித்து பாடும்போது, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள் என்று சொன்னார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று கர்த்தரிடத்தில் அன்பு கொண்டிருக்கிற நம்மையும் கர்த்தர் ராஜாக்களாகவும் பிரபுக்களாகவும் அதிகாரிகளாகவும் நியாயம் விசாரிக்கிறவர்களாகவும் தீர்க்கதரிசிகளாகவும் வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல வைப்பார். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற சகோதரிகளை தெபோராக்களாகவும் தீர்க்கதரிசிகளாகவும் நியாயம் விசாரிக்கிறவர்களாகவும் வல்லமையோடே உதிக்கிற சூரியனைப் போல எழுப்பி சத்துருக்களை அவர்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எப்போதும் சதா காலமும் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருந்து ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருப்பார்கள் என்று தெபோராள் தீர்க்கதரிசி எங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்ததின்படி உம்மிடத்தில் அன்பு கூறுகிற எங்களை எங்கள் தேவனாகிய கர்த்தரே வல்லமையோட உதிக்கிற சூரியனைப் போல இருக்க செய்யுமாறு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.